ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல் சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். விஜய் வந்து பார்த்தோம்னா வள்ளியோட கதையை முடிக்கிறதுக்காக கண்மணிக்கிட்டே கேட்டுட்டு போகிறாங்க. இதை கேட்டதுமே கண்மணி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீரா வந்து போட்டியில் ஜெயிச்சு அவங்க 2 லட்ச ரூபா பணத்தை எடுத்து அவங்க வந்து பார்த்தோம்னா மாறன் கையில் கொடுக்குறாங்க. மாறா, உனக்காக தான் நான் அந்த ரேஸ்லேயே நான் ஜெயிச்சேன், அதனால நான் சொல்கிறது கேளு, இந்த 2 லட்ச ரூபா பணத்தை கொண்டு நம்ம அந்த கடைக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்துடலாம் அப்படிங்கவும் அப்போ மாறன் வந்து வீரா கிட்ட சொல்கிறாங்க, எனக்காக நீ இந்த அளவுக்கு நீ கஷ்டப்படணும் அப்படிங்கும்போது உனக்காக நான் கஷ்டப்படாமல் வேற யாருக்காகடா பண்ண போகிறேன், எனக்காக நீ வந்து அந்த வீட்டையே நீ தியாகம் பண்ணிட்டு வரலையா, நீ வந்து எவ்வளோ வசதியோடு நீ இருந்த, ஆனால் எனக்காக எல்லாத்தையும் இழந்துக்கிட்டு என் பின்னாடி வந்து நின்ன பத்தியா, அதுக்கப்புறம் எனக்கு என்ன வேணும், உன்ன மாதிரிக்கு ஒரு புருஷன் கிடைக்க உண்மையில நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு வீரா சொல்லவும் இதெல்லாம் கேட்டதுமே மாறன் சொல்கிறாங்க, இங்கே பாரு வீரா, நீ இப்படிலாம் பேசுறத பார்த்தா எனக்கு அவ்வளோதான் எவ்வளோ டென்ஷனாக இருக்குது தெரியுமா அப்படிங்கும்போது, என்னது உனக்கு டென்ஷன் ஆகுது அப்படிங்கும்போது, ஆமாம் என்னுடைய வீரா வந்து இப்படிலாம் பேசக்கூடாது, எப்பவுமே அவள் வந்து ரஃப்பாக தான் பேசணும், அதுதான் எனக்கு பிடிக்கும், இந்த மாதிரிக்கு சென்டிமெண்டெல்லாம் பேசுனா எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லவும் உடனே வீரா சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அடுத்த நாள் வந்து 2 லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு அவங்க வீராவும் மாறனும் வந்து அந்த ஜவுளி கடைக்கு வராங்க. அப்போ அந்த ஓனர்கிட்ட வந்து 2 லட்ச ரூபா நீங்கள் கேட்டிங்களா, இந்தாங்க அட்வான்ஸ், மாதம் மாதம் நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நான் தந்துடுது அப்படின்னு வீராவும் மாறன்னு சொல்லவும் அவரும் ரொம்பவே சந்தோஷப்படுதாரு. உடனே வந்து அவர் சொல்றாரு, நம்ம இப்பவுமே நம்ம வந்து அக்ரிமெண்ட் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா வீராவும் மாறனும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ அக்ரிமெண்ட் பேப்பரை அவங்க ரெடி பண்ணியிருந்தாங்க. 2 பேரும் இதில் கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ மாறனும் வீராவும் வந்து அந்த அக்ரிமெண்ட் பேப்பரில் வந்து அவங்க கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வீராவும் மாறனும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு அவங்க ஸ்வீட்லாம் வாங்கிட்டு நேராக அவங்க வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே வந்து மாறன் வந்து அத்தை அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் எல்லாருமே வீட்டில் இருந்து வந்துருந்தாங்க. என்னாச்சு இப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே ஒரு சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வீட்டில் உள்ள அவ்வளோருமே சந்தோஷப்படுதாங்க விஜயை தவிர. அப்போ வந்து வள்ளி வந்து சொல்கிறாங்க, மாறா உன்னை நினச்சா எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமாட்டா அப்படிங்கவும் இதுக்கெல்லாம் என் பொண்டாட்டி தான் காரணம் அப்படின்னு மாறன் சொல்லவும் இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. அடுத்தது ராமச்சந்திரன் கிட்ட கொடுக்கும்போது ராமச்சந்திரன் வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறனும் வீராவும் இருக்கவும் உடனே வந்து அவருக்கு ஒருவேளை நம்ம வந்து இந்த மாதிரிக்கு ஒரு கடை எடுக்கிறதுல சந்தோஷம் இல்லையோ அப்படின்னு மாறன் வந்து நினைச்சிட்டு இருக்கும்போதே ராமச்சந்திரன் வந்து வாராங்க. வந்ததுமே வீராவையும் மாறனையும் அவங்க ஆசீர்வாதம் பண்றாங்க. அவங்க தலையில கையை வச்சு இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து வீரா சொல்றாங்க, இது போறோம்டா, மாமா நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துட்டாரு, இன்னும் நம்மளுக்கு வந்து முன்னேற்றம் தான் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே மாறன் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து ராமச்சந்திரன் வந்து அவங்க நேராக காவேரியோட போட்டோ கிட்ட நின்று அவங்க கண் கலங்குறாங்க. நான் என்ன மாறனை வந்து ஆகணும்னு நினைச்சனோ அதே மாதிரிக்கு அவன் பொறுப்போட வந்துட ஆரம்பிச்சிட்டான். எனக்கு இது போறோம், எனக்கு இப்போ வந்து மாறனை பத்தி நினைச்சு எந்த கவலையும் கிடையாது, இது எல்லாத்துக்காரணம் வீரா தான், வீரா வந்து மாறனை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வந்துருவான்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நம்பிக்கை வந்துருச்சுது. மாறன் என்ன ஆவானு சொல்லிக்கிட்டு நான் கவலையோட இருந்தேன், ஆனா இன்னைக்கு அவனுக்கு ஒரு பொறுப்பு வந்துருச்சுது, அவன் ஒரு கடைக்கு ஓனர் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண் கலங்கி நிற்கும் போது உடனே வள்ளி வந்து சொல்கிறாங்க, எதுக்கு நான் இப்போ நீ அழுதுகிட்டு இருக்க அப்படிங்கும்போது, இது அழலை, இது ஆனந்த கண்ணீராக்கும், மாறன் இந்த மாதிரிக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன், அது நிறைவேறிடுச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கண் கலங்கவும் உடனே வந்து வள்ளி சொல்கிறாங்க, அண்ணா மாறன் நல்லா இருப்பானா, கூட வீரா இருக்கிற வரைக்கும் அவனுக்கு எந்த கவலையும் கிடையாது, அவன் நல்லா இருப்பானா அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது எல்லாம் விஜி பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னது குடும்பத்தில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க போலுக்கு, இதெல்லாம் நடக்க விடக்கூடாத, இந்த குடும்பத்தில் அடுத்தடுத்து ஏதாவது ஒரு நடந்துக்கிட்டே இருக்கணுமே, ஏதாவது ஒரு டிக்கெட் இப்போ விழணுமே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜி வந்து யோசனை பண்ணிகிட்டே இருக்கவும் அங்கே கண்மணியை தான் காட்டுறாங்க. கண்மணி வந்து கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது உடனே அங்கே வந்து விஜி வராங்க. அக்கா அக்கா நான் ஒன்று கேட்பேன், நீங்கள் அதுக்கு வந்து சொல்லுவீங்களா அப்படிங்கும்போது என்ன விஜய் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், உங்களுக்கு இந்த வீட்டில் யாரை ரொம்ப பிடிக்காது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து கண்மணி சொல்கிறாங்க, வள்ளியை தான் எனக்கு ரொம்ப பிடிக்காது அப்படின்னு சொல்லவும், ஓ பரவாயில்லக்கா, எனக்கு நல்ல யோசனை தந்தீங்க, நான் கூட அதுதான் நினச்சிட்டு இருந்தேன், நீங்களும் அதே மாதிரிக்கு சொல்லிட்டீங்க அப்படிங்கவும் என்னாச்சு அப்படின்னு கண்மணி கேட்கும்போது, இல்லை ஒரு டிக்கெட்டை போடலான்னு சொல்லி நினச்சேன், அது யாருன்னு சொல்லி ரொம்பவே குழப்பமா இருந்தது, அதான் உங்ககிட்ட சந்தேகம் கேட்டேன், நீங்கள் வந்து கரெக்டாக வள்ளின்னு சொன்னீங்களா, இப்போ வள்ளி டிக்கெட்டை நம்ம வந்து முடிக்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்லிட்டு விஜி வந்து சிரிச்சுக்கிட்டு போகவும் இதை கேட்டதுமே கண்மணி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவன் நம்ம நினைக்கிறத விடையும் ரொம்பவே மோசமானவளா இருக்கிறா, வள்ளி அம்மாவை இவ முடிக்க போறாளா, ஐயோ இது என்னது இப்படிலாம் அவ பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து ரொம்பவே பதட்டம் அடைகிறாங்க. எங்க பார்த்தோம்னா விஜயை தான் காட்டுறாங்க. விஜய் வந்து ஃபோன் பண்றாங்க. இங்க பாருங்க, ஒருத்தங்களை முடிக்கணும், அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் வந்து நான் சொல்லுவேன், நீங்க செய்யணும் அப்படிங்கவும் அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து விஜய் என்ன பண்ண போறாளோ தெரியலையே வள்ளி அம்மாவான்னு சொல்லிக்கிட்டு எங்க பார்த்தோம்னா கண்மணி வந்து விஜய்க்கு தெரியாம அவங்க வீராவுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்ப என்ன கண்மணி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது விஜய் பிரச்சனையை ஆரம்பிச்சுட்டா அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீரா பதட்டமாயி கேட்கவும் இப்படி வள்ளி அம்மாவோட கதையை அவ முடிக்க போறாளாம் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கண்மணி நீ சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா யாரை முடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு அவ என்கிட்டயே கேட்டுட்டு போறா பாத்துக்கோ, என்ன பண்ண போறாலோ தெரியல, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குது, நீ சொல்ற மாதிரிக்கே நம்ம நினைக்கிறத விட அவ ரொம்பவே மோசமானவளா இருக்கிறா, இவகிட்ட இருந்து இந்த குடும்பத்தை காப்பாத்தணும்னா ரொம்பவே கஷ்டம் போலுக்கு, இப்ப என்ன பண்றதுக்கு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லவும் அப்ப வீரா வந்து சொல்றாங்க, அங்க பாரு கண்மணி, நீ எதுவும் பதட்டமாயி அவகிட்ட வந்து நீ காட்டிக்கிடாத, அவ போக்கிலேயே நீ போ, அதனால அப்பதான் நம்மளுக்கு வந்து அவ என்ன பண்றான்னு நம்மளுக்கு தெரியும், அதனால நீ பதட்டமாயி நீ வந்து காட்டி கொடுத்துட்டேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லவும் சரி சரி அவ வார நான் போனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா வீரா வந்து மாறன் கிட்ட சொல்றாங்க, வள்ளி அம்மாவை அவ முடிக்க போறாளாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மாறனுக்கு வந்ததே கோபம். அவளை இதுக்கு மேல விட்டு வைக்க கூடாது, அவளை விட்டு வச்சது ரொம்ப தப்பா போச்சுது, எனக்கு வள்ளி அத்தை வந்து ஒரு அம்மா மாதிரியாக்கும், அவங்களுக்கு வந்து ஏதாவது ஆச்சுன்னா நான் சும்மா விட மாட்டேன், அவளை இப்பவுமே நான் என்ன பண்றேன் பாரு அப்படிங்கும்போது இங்க பாரு மாறா, இப்பதான் கண்மணியை வந்து நான் சமாதானப்படுத்தி இருக்கிறேன், அதே மாதிரிக்கு நீயும் வந்து இந்த மாதிரிக்கு பதட்டமாயி கேட்டேன்னா எல்லாமே பாழாகி போயிடும், அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் கேட்டாலும் கூட உன் மேலதான் பழி வந்து விழுமே தவிர அவளை யாருமே நம்ப மாட்டாங்க அப்படிங்கவும் அப்போ இப்போ என்னதான் பண்றதுக்கு, அவள் வள்ளியத்தையும் எதுவும் பண்ணிடக்கூடாது, அவர்கிட்ட இருந்து இந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு என்ன பண்றதுக்கு தெரியலையே, எல்லா உண்மையும் நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தோம் நம்மளால எதுவுமே பண்ண முடியாம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து வீரா சொல்றாங்க, சரி நான் சொல்ற மாதிரிக்கே கண்மணி கிட்ட வந்து நான் சொல்லி வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லவும் நீ என்ன சொல்ல போற அப்படிங்கும்போது இப்போ கண்மணிக்கு வந்து வீரா ஃபோன் பண்றாங்க. இங்க பாரு, நான் ஒரு இடத்துக்கு வர சொல்றேன், அந்த இடத்துக்கு நீ வந்துரு, விஜய்க்கு மற்றவங்களுக்கு தெரியாம வந்துரு அப்படின்னு சொல்லவும் உடனே கண்மணி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீரா வந்து கண்மணியை தனியாக சந்திக்கிறாங்க. சந்திச்சு அவங்க சில விஷயங்கள்லாம் சொல்றாங்க. உடனே வந்து கண்மணியும் ஆமா வீரா நீ சொல்றதுதான் கரெக்டு, இந்த மாதிரிக்கு செய்தோம்னா அவளை கையங்குளமா பிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி அவங்க என்ன வரைக்கும் விஷயம் சொல்றாங்கன்னு கண்மணிட்டு தெரியல. அடுத்து பார்த்தோம்னா கண்மணி வந்து விஜயை வந்து ரொம்பவே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப விஜய் கிட்ட கேட்குறாங்க, ஆமா நீ வள்ளி அம்மாவை முடிக்கணும்னு சொன்னீல்ல, என்ன பண்ணி முடிக்க போற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே விஜய் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன கண்மணி அக்கா உங்களுக்கு ரொம்பவே ஆவலா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்படிலாம் ஒன்றும் இல்லை விஜய், நீ என்ன பண்ணி முடிக்க போறேன்னு கேட்ட அப்படின்னு சொல்லவும் அதை நான் பண்ணும் போது பார்த்துக்கிடுங்க சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் இதை கிட்டதுமே அவ நம்ம கிட்ட சொல்லாம மறைச்சிட்டால, இப்ப எப்படியாவது இவகிட்ட வந்து கேட்கணுமே, கேட்டா தானே நம்ம வந்து வள்ளி அம்மாவை இவகிட்ட இருந்து காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கண்மணி வந்து விஜய் கிட்ட எவ்வளவோ நல்ல மாதிரிக்கு அவங்க சிரிச்சு பேசி எடுத்து கேட்குறாங்க. ஆனாலும் வந்து விஜய் வந்து சொல்லவே மாட்டேங்கிறாங்க. இவகிட்ட எப்படியாவது உண்மையை வரவழைக்கணுமே, என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து ரொம்பவே பதட்டத்தோட இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா அதே மாதிரிக்கு வீராவும் மாறனும் அவங்களும் பதட்டமா இருக்கிறாங்க. அப்ப மாறன் வந்து வள்ளி அம்மாவை கூப்பிடுறாங்க. உடனே வள்ளியும் என்ன மாறா அப்படிங்கும்போது வள்ளியே பார்த்துட்டு இருக்கிறாங்க மாறன். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.